குழந்தைகளிடையே சாலை போக்குவரத்து குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த குட்டி ரோடீஸ் 2024 குழந்தைகளுக்கான சைக்கிளிங் நிகழ்ச்சி கோவை மாநகர காவல் ஆணையர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோயம்புத்தூர் யுனைடெட் ரவுண்ட் டேபிள் 186 சார்பில் குட்டி ரோடீஸ் எனும் குழந்தைகளுக்கான சைக்கிளிங் நிகழ்ச்சி கோவை கொடிசியா வளாகத்தில் இன்று காலை 6 மணி முதல் 11 மணி வரை நடைபெற்றது. இது கோயம்புத்தூர் விழாவின் ஒரு நிகழ்வாக நடைபெறுகிறது. கோவை மாநகர காவல் ஆணையர் வி. பாலகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று விழாவை கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோவை மாநகர காவல் ஆணையர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் பேசுகையில், குழந்தைகள் மற்றும் பெரியவர்களாகிய நம்மில் பெரும்பாலானோர் வாகனம் ஓட்டும்போது பாதுகாப்பிற்கு முதலிடம் கொடுக்க மறந்துவிடுகிறோம். குற்ற செயல்களால் ஏற்படும் இழப்பை விட சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் அதிகம் என்று அவர் குறிப்பிட்டார். உங்களுடைய மற்றும் அனைவரின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை கொடுங்கள். சாலையில் வாகனம் ஓட்டும்போது கவனமுடன் சாலை விதிகளை பின்பற்றி வாகனம் ஓட்ட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
ஒன்றுங்க. இது வந்து குழந்தைகளுக்கான ரோட் சேஃப்டி அவேர்னஸ் சொல்லிக் கொடுக்க வேண்டிய சைக்கிள் ஈவெண்ட்டுங்க. இது ஒரு ஃபன் சைக்கிளிங் ஈவெண்ட்டுங்க. இது நாங்கள் வந்து இது வந்து தேர்ட் எடிஷனாக நடத்திட்டு வரோம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 850லேருந்து 900 பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து கலந்து கொண்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து 4 வயசுலேருந்து 14 வயசு குழந்தைங்க வந்து இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த விழாவை சிறப்பளிக்க வந்திருக்கு வந்து கமிஷனர் சார் வந்திருக்காரு. மிஸ்டர் பாலகிருஷ்ணன் சார் வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் எங்களோட ஸ்பான்சர்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்புறம் டாக்டர் மோகன் பிரசாத் அவர் வந்திருக்காரு. விஜிஎம் ஹாஸ்பிட்டல் இது டாக்டர் வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, கெஸ்ட் ஆஃப் ஆனரை வந்து எங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு நாங்கள் ரோட் சேஃப்டி அவேர்னஸ் பண்ணுறோம்னு தெரிஞ்சோடனே நாங்கள் எங்கள் சப்போர்ட் ஸ்டாஃபு ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாமே கொடுத்து விட்டுருக்காங்க. இது வந்து என்னென்னு பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த ஈவெண்ட் நடத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கண்டிப்பாக என்னெல்லாம் முக்கியம், ஒரு ரோட் சேஃப்டிக்கு என்னெல்லாம் முக்கியம்னு அந்த பார்ட்டிசிபேஷனுக்கு எல்லாருக்குமே நாங்கள் வந்து ஹெல்மெட் கொடுக்குறோங்க. ஏன்னா ஒரு ரோட் சேஃப்டிக்கு முக்கியமான விஷயம் வந்து ஹெல்மெட். அதுக்கப்புறம் எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸுக்கும் எப்படி போகணும், ஒரு பைலட்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, சைக்காலஜின்றவங்க வந்து.